இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 35வது வசனம். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். இங்கு இரண்டு விதமான மனிதர்களை காண்கிறோம். ஒருவன் நல்ல மனுஷன், மற்றவன் பொல்லாத மனுஷன். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். ஆனால் பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷனுடைய இருதயம் அது தேவனை நம்புகிற விசுவாசிக்கிற இருதயம், தேவனுடைய அன்பினாலே நிரப்பப்பட்ட இருதயம், மற்றவர்களை நேசிக்கிற, அன்பு செலுத்துகிற, உதவுகிற இருதயம், மற்றவர்கள் கவலைப்படும் போது அவர்களை ஆற்றி தேற்றுகிற இருதயம், மன்னிக்கிற இருதயம், மற்றவர்கள் தனக்கு தெரிந்தே செய்யும் தவறுகளை கூட மன்னிக்கக்கூடிய இருதயம், தனக்கு உதவாத நபர்களுக்கும் உதவுகிற இருதயம் அந்த நல்ல பொக்கிஷம் உள்ள நல்ல மனிதனுடைய இருதயம். ஆனால் இந்த பொல்லாத மனிதனுடைய இருதயம் அது அவிசுவாசமுள்ள இருதயம். தேவனை மகிமைப்படுத்தாமலும் அவரை ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்களுடைய சிந்தனைகளினாலே வீணரான இருதயம், உணர்வில்லாத இருளடைந்த இருதயம். அந்த இருளடைந்த பொல்லாத இருதயத்தில் இருந்து கசப்பு, வெறுப்பு, கோபம், எரிச்சல், பொறாமை, பெருமை, அகந்தை, மேட்டுமை, மதிகேடு போன்ற இப்படிப்பட்ட காரியங்கள் வெளிப்படும். எதனால் நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டு இருக்கிறதோ அதுதான் நம்மிடத்திலிருந்து வெளியே வரும். தேவனுடைய அன்பினாலே நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டு இருக்கும்போது அன்பின் கிரியைகள் வெளிப்படும். நற்காரியங்கள் செய்வதற்காக தேவனுடைய செய்கையாக காணப்படும். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறவர்களாக காணப்படும். ஆனால் பொல்லாத மனுஷன் மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிறவனாக, தன்னுடைய இருதயத்தில் உள்ளவைகளை வெளிப்படுத்துகிறவனாக காணப்படுவான். தேவனுடைய அன்பினாலே நிரப்பப்பட்டவர்களாக காணப்படும் போது ஆவியின் கனி, அதற்கேற்ற கிரியைகள், ஆவியின் வரங்கள் நம்மிலிருந்து வெளிப்படும். அவிசுவாசமான பொல்லாத இருதயம் காணப்பட்டால் மாம்சத்தின் கிரியைகள் தான் வெளிப்படும். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நல்ல மனுஷனுடைய இருதயமாக பொக்கிஷமாக இருக்கிறதா, அல்லது பொல்லாத மனுஷனுடைய இருதயமாக இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் உம்முடைய அன்பினாலே நிரப்பப்பட்டதாக, நல்ல பொக்கிஷமுள்ள இருதயமாக காணப்படவும், எங்களிலிருந்து வெளிப்படுகிற கிரியைகள் அன்பின் கிரியைகளாக காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். வீணான வார்த்தைகளை பேசாதபடி மற்றவர்களை உற்சாகப்படுத்தி எழுப்பக்கூடிய வார்த்தைகளை, ஆற்றி தேற்றக்கூடிய வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை பேச கிருபை தருவீராக. பரிசுத்த ஆவியானவராலே தேவனுடைய அன்பு எங்களுடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டு அன்பின் கிரியைகள் வெளிப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.